Ashhadu
An la, an la ilaha illallah wa ashhadu
an la ilaha illallah wa ashhadu
அஸ்ஸலாமு அலைக்கும். முஸ்லிமாக பிறப்பது தன்னை ஒரு பெரிய பாக்கியமாகும். ஆனால் முஸ்லிமாக மரிப்பது மகத்தான பாக்கியமாகும். நம்மைச் சுற்றி நாம் பலரை பார்த்திருக்கிறோம். முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்து முஸ்லிமாக வாழ்ந்தாலும் காதலின் பேரில் மதம் மாறி முஸ்லிமல்லாதவராக வாழ்ந்து முஸ்லிமல்லாதவராகவே மரிக்கும் எத்தனையோ சகோதரிகள் இருக்கிறார்கள். காதலுக்காக மதம் மாறிய எத்தனையோ சகோதரர்கள் நம்மைச் சுற்றி இருக்கிறார்கள். ஒரு நாள் வரப்போகிறது. அன்று ஒருவர் முஸ்லிமாக பிறந்து முஸ்லிமாக வாழ்ந்து முஸ்லிமல்லாதவராக மரிக்கும் என்று. குர்ஆனின் எவ்வளவு முக்கியமான வார்த்தைகள். 40 ஆண்டுகள் பாங்கு அழைத்து ஈமான் இல்லாமல் முஸ்லிமல்லாதவராக மரித்த ஒரு பண்டிதரின் கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதேபோல் முஸ்லிமாக வாழ்ந்து காஃபிராக நிராகரிப்பவராக மரித்த எத்தனையோ பண்டிதர்கள், எத்தனையோ சாதாரண மனிதர்கள், எத்தனையோ செல்வந்தர்கள். இத்தகைய துரதிர்ஷ்டத்தை நம்மில் எவருக்கும் படைத்த இறைவன் கொண்டு வராமல் இருக்கட்டும். ஆனால் மற்றொரு பக்கம் தங்கள் வாழ்க்கையின் இறுதி வரை முஸ்லிமல்லாதவராக இருந்தாலும் கடைசி நிமிடத்தில் முஸ்லிமாக மாறும் பாக்கியம் பெறுபவர்களும் உள்ளனர். 100 கொலைகள் செய்தவர்களுக்கு கூட தப்பா மனந்திரும்புதல் உள்ளது என்று கூறும் மார்க்கமாகும் இஸ்லாம். தனது மரணப்படுக்கையில் முஸ்லிமல்லாதவராக வாழ்ந்து கடைசி நிமிடத்தில் முஸ்லிமாக மரிக்கும் பாக்கியம் பெற்ற ஒரு ஜெர்மன் முஸ்லிமின் கதையை இங்கு கூறப்போகிறோம்.
Ashhadu
an la, an la ilaha illallah wa ashhadu anna Muhammadan abdu wa rasulullah.
an la ilaha illallah wa ashhadu anna Muhammadan abdu wa rasul Allah.
Allahu Akbar. Sag dir das.
தனது 75வது வயதில் மரணப்படுக்கையில் இருந்தபோது மரணத்திற்கு சற்று முன்பு இந்த சகோதரர் ஷஹாதத் கலிமாவை, இறைவனை ஏற்றுக்கொள்ளும் பிரகடனம், உச்சரிக்கிறார். இதையெல்லாம் அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க முடியும். இந்த மனிதர் நீண்ட காலமாக நோயால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் இருந்தவர்.
எவ்வளவு ஆச்சரியமானது, எவ்வளவு பாக்கியவான் இந்த மனிதர். ஷஹாதத் உச்சரிக்க உதவிய சகோதரர் அதன் பிறகு மகிழ்ச்சியால் அழுவதை பார்க்கலாம். 25 வயது இளைஞரான அந்த சகோதரர் ஷஹாதத் உச்சரித்த பிறகு அந்த மனிதரின் காதில் ஷஹாதத் உச்சரித்து பாங்கு அழைப்பையும் கொடுக்கிறார். அதன் பிறகு அந்த மனிதர் மரணிக்கிறார். எவ்வளவு பாக்கியமான மனிதர்! அல்லாஹ் நம் அனைவருக்கும் இத்தகைய மரணத்தை வழங்கி ஆசீர்வதிப்பானாக. துஆவுடன், பிரார்த்தனையுடன்.